மோசடி ஆவணம் சம்பந்தமாக சிவில் வழக்குகள் நிலுவையில் இருக்கும்போது அந்த மோசடி ஆவணம் பதிவு செய்த நபர்கள் மீது தாராளமாக முதல் தகவல் அறிக்கை என்று சொல்லக்கூடிய குற்றவியல் நடவடிக்கை எடுக்கலாம்னு சமீபத்தில் சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா 19/1/2026 அன்று ஒரு ஆகச்சிறந்த ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. ஏற்கனவே சிவில் வழக்கு சம்பந்தமாக நம்ம காவல்துறையில புகார் மனு கொடுத்தோம்னா காவல்துறை என்ன பண்ணோம்னா, இது முழுக்க முழுக்க சிவில் நேச்சர், Civil Dispute, இதுல காவல்துறை தலையிட முடியாது, நாங்க விசாரணை செய்ய முடியாது, இது சம்பந்தமாக நீதிமன்ற உத்தரவுகளும் இருக்கு, எங்களுடைய டிபார்ட்மெண்ட் சர்க்குலரும் இருக்கு, நாங்க விசாரணை செய்ய மாட்டோம் சொல்லி அந்த புகார் மனுவை தட்டி கழிப்பது இயல்பு. இது சம்பந்தமாக நிறைய நபர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில் இருந்த நேரத்துல உச்ச நீதிமன்றம் வந்து இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கு. உண்மையிலேயே சிவில் நேச்சர், அதாவது Civil Dispute உரிமையியல் வழக்கு சம்பந்தமாக அந்த உரிமையியல் நீதிமன்ற வழக்கு இருந்தாலும் அது சம்பந்தமாக போலி ஆவணம் உற்பத்தி செய்யப்பட்டு போலி ஆவணம் தயார் செய்யப்பட்டு இருப்பின் அது மோசடியாக கருதி சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது குற்றவியல் வழக்கு என்று சொல்லக்கூடிய முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்வதற்கு காவல்துறை தயக்கம் காட்டக்கூடாது. தாராளமாக அந்த புகார் மனுவை விசாரணை செய்து நீங்க முதல் தகவல் அறிக்கை அவர்கள் மீது பதிவு செய்யலாம். உரிமையியல் வழக்கு நிலுவையில் இருக்கு என்பதை காரணம் காட்டி நீங்க இந்த குற்றவியல் வழக்கை வந்து தட்டி கழிக்க கூடாது. ஏற்கனவே இது சம்பந்தமாக ஒரு தீர்ப்பு இருந்துச்சு. அதை அடுத்து அந்த உச்ச நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கு. உண்மையிலேயே இந்த தீர்ப்பு வந்து வரவேற்கத்தக்க தீர்ப்பு தான். இந்த தீர்ப்புல கிட்டத்தட்ட ஒரு 3 விடயங்களை வந்து விவாதம் பண்ணியிருக்கு. இந்த 3 விடயங்களை ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுதுன்னா, சிவில் வழக்கு நடைபெற்று வருவதை காரணம் காட்டி குற்றவியல் வழக்கு தொடுக்க முடியுமா முடியாதா? காவல்துறை இந்த மோசடி ஆவணம் தயார் செய்த நபர்கள் மீது குற்றவியல் வழக்கு தொடுப்பதற்கு சாத்தியக்கூறு இருக்கா இல்லையா? அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே அந்த செட்டில்மெண்ட் டீடு என்று சொல்லக்கூடிய பத்திரம் இருக்கு பாத்தீங்களா, அந்த பத்திரம் வந்து ரத்து செய்ய முடியாது என்று சிவில் நீதிமன்றம் சொன்ன பின்பும் இந்த குற்றவியல் வழக்கு அவர்கள் மீது தொடுப்பதற்கு காவல்துறைக்கு உரிமை இருக்கா இல்லையா, தொடுக்க முடியுமா முடியாதா? ஏன்னா பத்திரத்தை ரத்து செஞ்சா தான் மோசடின்னு நம்ம எடுத்துக்க முடியும். ஆனா இந்த வழக்கை பொறுத்தளவு பத்திரத்தை நீதிமன்றம் ரத்து செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்கு. முடியாதுன்னு சொன்ன பின்பு இந்த பத்திரமானது மோசடின்னு காவல்துறை விசாரணை தெரிய வரும் பட்சத்துல அவர்கள் மீது குற்றவியல் வழக்கு தொடுக்க முடியுமா முடியாதா? அடுத்து என்ன சொல்லுதுன்னா, இப்படி FIR பதிவு செஞ்சுட்டா, இந்த மோசடி ஆவணம் தயார் செய்த நபர்கள் மீது FIR பதிவு செஞ்சுட்டா அந்த FIR அவர்கள் ரத்து செய்வதற்கு, குவாஷ் செய்வதற்கு உயர் நீதிமன்றத்தை நாடும் பட்சத்தில் உயர் நீதிமன்றம் எந்த மாதிரி நிலைப்பாட்டை எடுக்கணும், அதை ரத்து செய்வதற்கு எப்படி அதை விசாரணை செய்யணும்னு சொல்லி ஒரு 3 விடயங்களை இதுல வந்து விவாதம் பண்ணியிருக்கு. இந்த வழக்கானது ஒரு குடும்பம் சம்பந்தமான சொத்து பிரச்சனை. ஒரு வயது முதிர்ந்த தாய் தகப்பனாருக்கு அதிகப்படியான சொத்து இருக்கு. அவர்களுக்கு 2 மகன்கள் இருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் என்ன பண்றாருன்னா, தாய் தகப்பனாரை ஏமாற்றி 3 செட்டில்மெண்ட் பத்திரத்தை எழுதி வாங்குறாரு. அதாவது சொத்து தனக்கே வேணும் அப்படிங்கிற ஒரு கெட்ட எண்ணத்துல இதை அவர் செய்யறாரு. அந்த முதல் பத்திரமானது 2010ஆம் ஆண்டு எழுதப்பட்டிருக்கு. அடுத்து 2 பத்திரங்களும் 2012ஆம் ஆண்டு எழுதப்பட்டிருக்கு.
இதுல இனி ஒரு சகோதரர் இருக்காரு பாத்தீங்களா, அவருடைய மகன் என்ன பண்றாரு, ஒரு சிவில் வழக்கை தொடுக்கிறாரு. அந்த சிவில் வழக்குல அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த சொத்துக்கள் அனைத்துமே பாகப்பிரிவினை செய்யப்படணும், இந்த சொத்துக்கள் வந்து பார்ட்டிஷன் செஞ்சு எங்களுடைய உரிமையை நிலைநாட்டும் வகையில எங்களுக்கு சொத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி உரிமையல் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுத்துட்டு, அதே வழக்குல இந்த 3 செட்டில்மெண்ட் டீடு எழுதப்பட்டிருக்கு பாத்தீங்களா, அதை வயது முதிர்ந்த அந்த முதியவர்களை வந்து என்னுடைய தாத்தா பாட்டி எங்க அப்பாவுடைய அப்பா அம்மாவை ஏமாற்றி எழுதப்பட்ட அந்த செட்டில்மெண்ட் டீடை நீங்க ரத்து செய்யணும், ரத்து செஞ்சு சொத்தை எங்களுக்கே உரிமையாக்கி தரணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இதே அதை விசாரணை நடந்துகிட்டு இருக்கும் போது அவர் இறந்து போயிடுறாரு. அதாவது அவருடைய தகப்பனார் இறந்து போறாரு. இறந்து போகும் பட்சத்துல அந்த வழக்கை தொடர்ந்து நடத்த முடியாத ஒரு சூழ்நிலையில அந்த வழக்கு எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பாக மாறுது. 2023 அந்த எக்ஸ்பார்ட்டி தீர்ப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த செட்டில்மெண்ட் டீடுகளை ரத்து செய்ய முடியாது, செட்டில்மெண்ட் டீடு சரியாகத்தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த வழக்கை வந்து தள்ளுபடி செய்யறாங்க. அந்த வழக்கு தீர்ப்பு வழங்கப்படுது. இது நடந்துகிட்டு இருக்க பட்சத்துல அந்த சம்பந்தப்பட்ட நபர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த செட்டில்மெண்ட் டீட்ல முழுக்க முழுக்க வந்து மோசடி நடந்திருக்கு, இது வந்து போலியாக உருவாக்கப்பட்டிருக்கு, இதுல என்ன சொல்றாங்க, Cheating பண்ணியிருக்கிறாங்க, அதாவது போலித்தனம் நடந்திருக்கு, மோசடி நடந்திருக்கு, போலி ஆவணம் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு, வயது முதிர்ந்தவர்களை பெற்றோர்களை கட்டாயப்படுத்தி இந்த ஆவணம் எழுதப்பட்டிருக்கு, ஆகையால் இவர் மீது குற்றவியல் வழக்கு என்று சொல்லக்கூடிய FIR பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி சென்னை சிசிபியில, அதாவது கிரைம் பிரான்ச்ல ஒரு புகார் மனு அளிக்கப்படுது. எப்பயும் போல காவல்துறை என்ன பண்ணுதுன்னா, இது சிவில் நேச்சர், Civil Dispute, நாங்க விசாரணை செய்ய முடியாதுன்னு சொல்லி அந்த புகார் மனுவை தள்ளுபடி பண்ணுது. இதை எதிர்த்து அவர் என்ன பண்றார், நீதிமன்றத்தை நாடி FIR direction கேட்கிறார். FIR direction என்ன சொல்றாருன்னா, ஐயா மோசடி ஆவணம் சம்பந்தமாக வழக்கு நிலுவையில நடந்துட்டு இருக்கு, வழக்கு நடந்துட்டு இருந்தாலும் இது முழுக்க முழுக்க வந்து போலித்தனமாக மோசடியாக ஏமாற்று நோக்கத்துல வயது முதிர்ந்தவர்கள்ட்ட இருந்து சொத்தை அபகரிக்க வேண்டும் சொல்லி அவர்களை கட்டாயப்படுத்தி எழுதப்பட்டிருக்கு. இது சம்பந்தமாக அந்த மோசடி ஆவணம் தயார் செய்த உற்பத்தி செய்த நபர்கள் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யறோம், இதுக்கு FIR direction கொடுங்கன்னு கேட்கிறாங்க. இதுக்கு நீதிமன்றம் FIR direction கொடுது. அந்த FIR டைரக்ஷனுக்கு இணங்க அவர்கள் மீது இந்த மோசடி ஆவணம் தயாரித்தல், ரெண்டாவது அந்த ஒருவரை ஏமாற்றி அந்த சொத்தை அபகரிக்க வேண்டும் என்ற ஆசை வார்த்தை காட்டி அவர்களிடமிருந்து சொத்தை வாங்குவது போன்ற கிட்டத்தட்ட ஒரு 8 பிரிவுகள்ல வந்து வழக்கு பதிவு செய்யப்படுது. இந்த வழக்கை எதிர்த்து இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு இந்த வழக்கு சம்பந்தமாக சார்ஜ் ஷீட்டும் தயார் செய்யப்பட்டு லோக்கல் குற்றவியல் நீதிமன்றத்துல நம்பர், அதாவது சிசி நம்பர் 2/2023 பதிவு செய்யப்பட்டு வழக்கு நடந்துட்டு வரும் பட்சத்துல இது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட நபர்கள் எங்கள் மீது பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கையை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. அது பாத்தீங்கன்னா CrPC section 482 கீழ் ஒரு வழக்கு தொடுத்து அந்த FIR quash கேட்கிறாங்க. அந்த 482 சட்டப்பிரிவுல நம்ம அந்த குவாஷ் பண்றதுக்கு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, சட்டத்தை தவறாக பயன்படுத்தி பொய்யான வழக்குகள் தொடரப்பட்டால், பழிவாங்க நோக்கில் FIR போடப்பட்டால் அதை நீதிமன்றம் மூலம் ரத்து செய்யலாம். ரத்து செய்வதற்கு இந்த குற்ற விசாரணை முறை சட்டம் 1973 பிரிவு 482 பயன்படுத்தி நீங்க நீதிமன்றத்துல குவாஷ் கேட்கலாம். அதன் அடிப்படையில் இந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் வந்து குவாஷ் கேட்கிறாங்க. குவாஷ் கேட்கும் போது இது சம்பந்தமாக விசாரணை செய்த அந்த சென்னை உயர்நீதிமன்றம் 22/10/2024 அன்று தீர்ப்பு வழங்குது. அந்த தீர்ப்புல என்ன சொல்லுதுன்னா, இந்த வழக்கானது முழுமையாக முழுக்க முழுக்க purely civil dispute, civil nature. இதுல எங்கேயுமே வந்து கிரிமினல் வழக்கு வராது. ஏன்னா இது உரிமையியல் பிரச்சனை, இது சிவில் பிரச்சனை. அடுத்து என்ன சொல்லுதுன்னா, கீழமை நீதிமன்றம், உரிமையியல் நீதிமன்றம் இந்த செட்டில்மெண்ட் டீடு வந்து பொய்ன்னு சொல்றீங்கல்ல, மோசடின்னு சொல்றீங்களா, அந்த செட்டில்மெண்ட் டீடை வந்து ரத்து செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்கு. அப்ப ரத்து செய்ய முடியாது சொன்ன பின்பு இந்த குற்றவியல் வழக்கு எப்படி நிலைத்து நிற்கும்? நிலைத்து நிற்க முடியாது. ஆகையால் வந்து இந்த வழக்குல 6 வருஷம் கடந்துதான் வந்து புகார் மனு கொடுக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. 6 வருஷம் என்பது லிமிடேஷன் ஆக்டை தாண்டிருச்சு. ஆகையால் இந்த முதல் தகவல் அறிக்கை வந்து ரத்து செய்யப்படுது. இவர்கள் மீது எடுக்கப்பட்ட அந்த குற்றவியல் நடவடிக்கையை வந்து நாங்க குவாஷ் பண்றோம், ரத்து செய்யறோம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கியிருக்கு. இந்த தீர்ப்பை எதிர்த்து சம்பந்தப்பட்ட நபர்கள் என்ன பண்ணா உச்ச நீதிமன்றத்தை நாடுறாங்க. அப்போ உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா ரொம்ப தெளிவாக சொல்லுது. ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் அந்த சிவில் டிஸ்பியூட் இருக்கும் பட்சத்துல கிரிமினல் வழக்கு தொடுக்க முடியுமா முடியாதா, ரெண்டாவது இந்த செட்டில்மெண்ட் டீடு வந்து ரத்து செய்ய முடியாதுன்னு கீழமை நீதிமன்றம் சொன்ன பின்பு குற்றவியல் வழக்கு நிலைத்து நிற்குமா நிற்காதா போன்ற விவாதங்களை வந்து பரிசீலனை செஞ்சிருக்கு. அதன் அடிப்படையில இந்த சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா என்ன சொல்லுது அப்படின்னா, கிரிமினல் அண்ட் சிவில் டிஸ்பியூட் என்பது எல்லாத்துலயுமே இருக்கும். அப்படி இருந்தால் சிவில் வழக்கு வந்து உரிமையை நிலைநாட்டும், கிரிமினல் வழக்கு என்பது அதுல இருக்கக்கூடிய மோசடியை நிலைநாட்டும். கிரிமினல் அண்ட் சிவில் பிரச்சனை இரண்டுமே வந்து மக்கள் உரிமை சார்ந்தது. அப்படி உரிமை சார்ந்த பிரச்சனையில அந்த சிவில் நேச்சர் என்று சொல்லக்கூடிய உரிமையல் வழக்கு உரிமையல் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருது என்பதற்காக இந்த கிரிமினல் வழக்கை வந்து நீங்க காவல்துறை பதிவு செய்யாமல் விடுவது மிகப்பெரிய தவறு. உரிமையல் வழக்கு இருந்தாலும் சிவில் வழக்கு இருந்தாலும் நீங்க கிரிமினல் வழக்கு நீங்க பதிவு செய்ய தயங்க கூடாது. அடுத்து என்ன சொல்றதுன்னா, அந்த ஆவணம் சரி என்று சொல்லி உரிமையல் நீதிமன்றத்துல தீர்ப்பு வந்திருந்தாலும் அந்த ஆவணம் உருவாக்கப்பட்ட விதம் என்பது மோசடியாக கருதப்படுது. அப்படி மோசடி ஆவணம் தயாரித்த நபர்கள் மீது குற்றவியல் வழக்கு பதிவு செய்வதில் தவறு கிடையாது. கட்டாயமாக குற்றவியல் வழக்கு பதிவு செய்யலாம். இதனை அந்த உயர் நீதிமன்றம் ரத்து செய்யும் போது சரியான விசாரணை செய்யாம ரத்து செஞ்சிருச்சு. ஆகையால் அந்த FIR ரத்து செஞ்சதை நாங்க ரத்து செய்யறோம், நாங்க குவாஷ் பண்றோம். ஒரு சிவில் டிஸ்பியூட், ஒரு சிவில் நேச்சர் இருக்கு என்பதற்காக கிரிமினல் பிரச்சனை, criminal offence இல்லை என்று எடுத்துக்கிற முடியாது.
கீழமை நீதிமன்றம் வந்து அந்த செட்டில்மெண்ட் டீடை ரத்து செய்ய முடியாதுன்னு சொன்னதுனால அந்த செட்டில்மெண்ட் டீடு உண்மைன்னு நம்ம கருத முடியாது. ஏனால் வழக்கு என்பது எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பாக ஆயிருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த வழக்கை கீழமை நீதிமன்றம் மீண்டும் நடத்தணும். நடத்தும் பட்சத்துல இந்த உரிமையியல் வழக்கு சம்பந்தமாக கீழமை நீதிமன்றம் முடிவெடுக்கும். இந்த வழக்கை மீண்டும் கீழமை நீதிமன்றம் விசாரணை செய்யணும். விசாரணை செஞ்சு தீர்ப்பு செய்யணும். அதனால் இந்த Civil Dispute இருக்கு என்பதற்காக கிரிமினல் அஃபென்ஸ் கிடையாதுன்னு சொல்லி அந்த FIR ரத்து செய்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. Civil Dispute இருந்தாலும் கிரிமினல் வழக்கு பதிவு செய்யப்படலாம், அதற்கு எந்த விதமான தடையும் இல்லைன்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் ஒரு ஆகச்சிறந்த ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. மீண்டும் இதுபோல ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.